ஹாய்ங்க, ரசம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம எவ்வளோ தான் மீல்ஸ் சாப்பிட்டாலும் பிரியாணி சாப்பிட்டாலும் ஃபைனலாக கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் கிடைக்கிற திருப்தியே வேறு. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரசம் டெய்லியும் வேணும், அது 3 வேளையும் வேணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வாங்க அப்படிப்பட்ட ஒரு ரசத்தை ரொம்ப ஹெல்த்தி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொள்ளு ரசம். கொள்ளு ரசத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ சளி பிடிச்சிருக்கு இல்லை தொண்டை கரகரப்பு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரசத்தை வச்சு செஞ்சு சாப்பிடுங்க. இப்போது அதுக்கு வந்துட்டு கொள்ளு வந்து நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை மிக்சியில் ஒரே ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. ஸோ அது வேகும்போது நீங்கள் ஒரு 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பூண்டு ஜீரகம் அரைச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு. நான் வந்து மிளகு தூள் சேர்த்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய். அதுக்கப்புறமா முக்கியமான டிப்பு, நீங்கள் அரைக்கும் போது அந்த கொத்தமல்லி இலை போடாமல் அதோட தண்டு இருக்கு இல்லையா, ஸோ அதை போட்டு அரைச்சிங்க அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனலாக அரைக்கும் போது தான் பூண்டு சேர்க்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டே பூண்டு சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா அப்படியே ஒரு மாதிரி மையாக அரைஞ்சிரும். ஸோ அதனால் பூண்டை மட்டும் ஃபைனலாக கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம புளியை வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளியை நல்லா கரைச்சிட்டு அது கூடவே நீங்கள் தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. நான் வந்து தக்காளி பழம் ஆறுனது அப்படின்றனால நான் வந்து அதுக்கப்புறமா எடுத்து நல்லா பிசைஞ்சு போடுறேன். நீங்கள் சூடானது அப்படின்னா ஆறுனதுக்கப்புறமா கையாலே நல்லா கரைச்சி விடுங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கல பூண்டு சீரகம் அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பூனை விட கம்மியாக வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தாளிக்கும் போது போட்டோம் அப்படின்னா வாசனைக்காக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கொள்ளு, ஸோ நீங்கள் மிக்சியில் அரைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா நல்லா கடைஞ்சிக்கோங்க. ஒரு குக்கரில் 3 விசில் விட்டுட்டு நல்லா கடைஞ்சிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வாங்க தாளித்து விட்டுடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா நம்ம பூண்டு ஜீரகத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதோட பச்சை ஸ்மெல்லு வந்து போகும்போது நல்லாயிருக்கும். ஸோ இது வதக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரசத்தை உள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்படியே அந்த நுரைச்சி பொங்கி வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டிங்க அப்படின்னா ரசம் வந்து முறிஞ்சு போயிடும் அப்படிம்பாங்க, அது நல்லா இருக்காது. ஸோ அந்த கொதி வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்க சொல்லுவாங்க. பட் நான் இதுக்கு வந்து ஊற்றலை, நீங்கள் வேணும்னா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அப்படியே எடுத்து நம்ம வந்து வேறு ஒரு குண்டானுக்கு மாற்றிக்க வேண்டியதான்.
பார்த்திங்களா, லைட்டாக அப்படியே கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்து ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கொள்ளு ரசம் ரெடி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.